Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஏஓ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படலை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நம்ம NIFTY நெக்ஸ்ட் 50 இருக்கக்கூடிய ரிசல்ட் வந்திருக்கக்கூடிய கம்பெனிஸாக தான் நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது வந்து கனரா பேங்க்கு. கனரா பேங்க்கில் வந்து ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடார் அப்படின்னு கொடுத்துட்றான். சரி, நான் இந்த லிஸ்ட்டில் எப்படி எந்த பேசிஸில் ப்ரையாரிட்டி கொடுக்குறேன்னா, இது வந்து quarter on quarter, year on இயர்லலாம் வந்து க்ரீன் கலரில் வந்திருந்தால் ஃபஸ்ட்டு அந்த கம்பெனியை பார்த்துருவோம் தான். ஸோ இப்போ அந்த வகையில் அந்த வரிசையில் இப்போ நம்ம வந்து கனரா பேங்க்கை பார்க்குறோம். இவங்க வந்து ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடார் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸில் ட்ரெண்ட் லைன் கிளாசிஃபிகேஷனில் இருக்கிறாங்க. இப்போ கரண்ட் ப்ரைஸ் வந்து 116 இருக்குது, டியூரபிலிட்டி ஸ்கோர் 60 இருக்குது, வேல்யூவேஷன் ஸ்கோர் 68 இருக்குது, மொமெண்டம் ஸ்கோர் 55 இருக்குது. ஸோ இப்போ இவங்க வந்து ஃபினான்ஷியலாக நல்லா ஸ்ட்ராங்காக இருக்காங்க. வேல்யூவேஷனாக அஃபோர்டபிலிட்டி இருக்குது, மொமெண்டம் வந்து இன்னும் பிக்கப் ஆகலை, நியூட்ரல் ட்ரெண்டில் இருக்குது. அனாலிசிஸ்ட் வந்து 114 கொடுத்துருக்குறாங்க டவுன் சைடில், இப்போ வரைக்கும் 116 வந்திருக்கு. இவங்களோட FUNDAMENTAL கீ மெட்ரிக்ஸ் பார்த்தோம்னா இன்ட்ரெஸ்ட் கவரேஜ் வந்து பார்த்தோம்னா 1.4 இருக்குது, கரண்ட் ரேஷியோ அப்டேட் ஆகலை, ROCE வந்து 7 இருக்குது, ROE 16 இருக்குது. ஸோ இப்போ இன்ட்ரெஸ்ட் கவரேஜ் வந்து நல்லா இது இருக்குது, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. ROCEயும் நல்லா இருக்குது, ROEயும் நல்லா இருக்குது, 10க்கு மேலே வந்திருக்கு. டெப்ட் டு ஈக்விட்டி இவன் பார்த்தோன்னா அதிசயமாக எல்லா பேங்க்கும் கூட வச்சுருப்பாங்க, இவன் கம்மியாக வச்சுருக்கிறான், 0.6ன்னு கையில் வச்சுருக்கிறான். பிஇ வந்து 6.9 இருக்குது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி 8, ஆமாம் 8, 8ல் 8க்கு அப்புறம் வந்து 15க்கு போகணும், 15லேருந்து 25 போகும். ஸோ இப்போ 8ன்னு நம்ம கணக்கு வச்சா கூட இவங்களுக்கு வந்து இன்னும் ஒரு பாயிண்ட் பிஇ ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போ இப்போ ப்ரைஸ் டு புக் 1.1 தான் இருக்குது. ஸோ இப்போ இது இந்த இடத்துல வந்து இன்வெஸ்டர்ஸ் என்ட்ரி எடுப்பாங்களான்னா கொஞ்சம் யோசிப்பாங்க. காரணம் என்னென்னா 1.1 தான் இருக்குது அப்படிங்கிறதுனால யோசிப்பாங்க. Annual 1 year forward EPS review வந்து எஸ்டிமேஷன் வந்து பார்த்தோம்னா 17.5 கொடுத்துருக்குறாங்க. இவங்க வந்து சர்ப்ரைஸ் வந்து -0.1 இந்த தடவை எதிர்பார்க்குறாங்க. அது ஒன்றும் நமக்கு ப்ரைஸில் பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்காது. கன்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்கா, 15 அனாலிசிஸ்ட் ஓட்டு போட்டிருக்கிறாங்க. அதில் 5 பேர் செல் கொடுத்துருக்குறாங்க, 2 பேர் ஹோல்டு, பாக்கி 8 பேர் வந்து ஸ்ட்ராங் பை கொடுத்துருக்குறாங்க. இப்போ இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, 17.5 போக 20 மேக்ஸிமம் வச்சுருக்கிறாங்க. ஸோ இப்போ 20 வருதான்னு பார்ப்போம். கேஷ் ஃப்ளோவை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு பாசிட்டிவ் கேஷ் ஃப்ளோ வந்து இயர் ஆன் இயரில் பாசிட்டிவாக வந்திருக்கு, இயர் ஆன் இயரில் பாசிட்டிவாக வந்திருக்கு. ஆனால் நெகட்டிவ் கேஷ் ஃப்ளோ தான். ஸோ இப்போ இவங்க வந்து ஆப்ரேட்டிங் ஆக்டிவிட்டி மைனஸில் தான் இருக்குது, இதை புரிஞ்சுக்க முடியுது. அதே மாதிரி கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங்கில் வந்து 445ன்னு வந்திருக்கு. ஸோ இப்போ இதை நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. கேஷ் ஃப்ரம் ஆப்ரேட்டிங் வந்து மைனஸில் போயிருச்சு. போன வருஷம் கூட ப்ளஸில் இருந்தது, இந்த வருஷம் மைனஸில் இருக்குது. இப்போ நம்ம வந்து இவனோட கிராஸ் இது வந்து என்பிஏ வந்து கிராஸ் என்பிஏ வந்து 4.23 இருக்குது. இது ரொம்ப ஹை. ஏன்னா லெஸ் தென் 3க்குள்ளே வரணும். ஸோ இப்போ இவன் வருஷம் வருஷம் இறக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் அடுத்த வருஷம் இறக்கி இவன் லெஸ் தென் 3க்குள்ளே வந்து நெட் என்பிஏவும் வந்து 1க்கு கீழே வரும்போது ஸ்டாக் வந்து பிளாஸ்ட் ஆகி மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது ரிசல்ட் நல்லா கொடுத்துருக்கணும். புக் வேல்யூ வந்து 389 இதில் காட்டிகிட்டு இருக்கு. நமக்கு அங்கே என்ன வருதோ அதை நம்ம போட்டுக்கலாம். என்ஐஎம் வந்து 2.5 இருக்குது. ஸ்டேட் பேங்க் அளவுக்கு தான் இவங்க எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. சில private companies, even Bank of Baroda நேற்றுக்கு இதெல்லாம் பார்க்கும்போது கூட அவங்க எபவுட் 3க்கு மேலே போய்கிட்டு இருந்தாங்க. இதையும் இன்க்ரீஸ் பண்ணணும். இது வந்து ஜிபிஏ என்பிஏ வந்து குறையும் போது இது கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுன்னு நான் நம்புகிறேன். இப்போ இவனுடைய குவார்ட்டர்லி ரிசல்ட்டு, இவன் வந்து என்ன பண்ணுறான், இதை வந்து எப்போயிலேருந்து த்ரூ அவுட் the இதிலிருந்து பார்த்தீங்கன்னா 2021 செப்டம்பர்லேருந்து இருக்கக்கூடிய டேட்டா அவன் வாட்டு மேலே தான் ஏறிக்கிட்டு இருக்கிறான், கீழே இறங்கவே இல்லை. ஸோ இப்போ இந்த மார்ச் மாதத்துக்கு என்ன நடக்குது, இது ஜூன் மாதத்துக்கு என்ன நடக்குதுங்கிறத நம்ம பார்ப்போம். எப்படி பண்ண போகிறான்னு பார்ப்போம். இங்கே பார்த்தோம்னா அட்ஜஸ்டட் புக் வேல்யூ வந்து பார்த்தோம்னாக்கா 507 இருக்குது. ஏன்னா மார்ச் மாதத்தோட ரிசல்ட்டில் 507 இருக்குது. நான் 507 தான் நாங்கள் எடுத்து கனெக்ட் பண்ணிகிட்ருக்கிறேன். இவன் வந்து ஸ்லைட்டாக பெரிஸ் ட்ரெண்ட்லேருந்து, இது புல்லிஷ் ட்ரெண்ட்லேருந்து நியூட்ரல் ட்ரெண்டுக்கு மேலே நின்றுக்கிட்டு இருக்கிறான். இவன் கீழே இறங்கிட்டு மேலே ஏற போகிறானான்னு தெரியல டெக்னிக்கலில். இங்கே வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, எஃப்ஐஎஸ் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 0.6% இறக்கி வச்சுருக்கிறாங்க. டிஐஎஸ் அதுக்கு ஈக்குவலாக 0.6 வாங்கி பேலன்ஸ் பண்ணிட்டாங்க. இனிமேல் நம்ம வந்து இந்த இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் தூக்கி நம்ம எக்ஸலில் போட்டிருக்கிறோம். நான் லோ வேல்யூ 67 எடுத்திருக்கிறேன். இந்த 67க்கு 507க்கும் புக் வேல்யூக்கும் வந்து பார்த்தோம்னா ஃபேர் ப்ரைஸ் வந்து 980 வருது. 116 தான் காட்டிக்கிட்டு இருக்கு. எஸ்டிமேஷன் 17.5 இருக்குது. நம்ம இதே அப்படியே போடுவோம். இப்போ இவன் வந்து டவுன் ட்ரெண்டில் தான் போய்கிட்டு இருக்கிறான். இப்போ டவுன் ட்ரெண்டில் மினிமத்தில் தான் இவன் போயிட்டு இருக்கிறதுனால நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம இதுதான் டார்கெட்டாக இருக்க முடியும். நமக்கு வந்து டார்கெட்டுங்கிறது இதுக்குள்ளே தான் இருக்கணும். டார்கெட்டுங்கிறது இதுக்குள்ளே தான் இருக்கணும். ஸோ இப்போ நம்ம வந்து இதில் இருக்கக்கூடிய டார்கெட்டையாக நம்ம தூக்கி போடுவோம். இப்போ குமுலேட்டிவ் இபிஎஸ் வந்து 21 வந்துச்சு. அப்படி வந்துச்சுன்னா 480 வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட ஹடல்ஸ் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன் இந்த இதுக்கு வர்றதுக்கு. அப்போ 255, 273, 277 இந்த ஃபிகரில் ஏதோ ஒரு இடத்துல இவன் லை ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு இது தான். இதுக்கப்புறம் இவன் வந்து மினிமத்துலேருந்து மேக்ஸிமம் போனால் தான் 360, 350, இந்த ரேஞ்சுக்கெலாம் வரணும். இந்த ரேஞ்சுக்கெலாம் வந்தான்னா தான் ஆனுவல் வந்து 680 61 போகணும். ஸோ இப்போ அவன் வந்து டவுன் ட்ரெண்டு ப்ரைஸ் மினிமத்துலேயே சுற்றிட்டு இருக்கிறதுனால நான் இந்த வேல்யூ மாத்திரம் நான் இப்போ ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ் பண்ணுறேன். அதுக்கப்புறம் அவன் அப் ட்ரெண்டுக்கு போனான்னாக்கா நம்ம இந்த வேல்யூக்கு மார்க் பண்ணிக்கலாம். ஆனால் நமக்கு ஸ்க்ரீனில் எல்லாத்தோட வேல்யூவும் இருக்குது. அவன் அப் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆகிட்டான், இந்த ஒவ்வொன்றா உடச்சிட்டு மேலே போனான்னாக்கா நம்ம அந்த சைடு எதிர்பார்க்கலாம். இவ்வளோதான். அப்புறம் பொறுமையாக மார்க் பண்ணிக்குவோம். நம்ம மொத்தமாக போட்டோம்னா கன்ஃபியூஸ் ஆயிரும். அதனால நான் கீழே இருக்கிறத மாத்திரம் மார்க் பண்ணியிருக்கேன். அப்புறம் போனால் போயிட்டு போகுதுன்னு சொல்லிட்டு ரெண்டாவது மேக்ஸிமம் டவுன் ட்ரெண்டு ப்ரைஸ் மேக்ஸிமத்துக்கும் மார்க் பண்ணியிருக்கிறேன். ஸோ இப்போ அந்த இடத்த மாத்திரம் மார்க் பண்ணியிருக்கோம். 253லேருந்து 255, 270லேருந்து 273, 333லேருந்து 364 வரைக்கும் இப்போதைக்கு நான் ஸ்கோப்புக்கு போட்டு வச்சுருக்கிறேன். ஆனால் இது அப் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆனான்னாக்க அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. 480க்கு கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால 480ஐயும் நம்ம இந்த இடத்துல போட்டு வச்சுக்குவோம். 480 அதையும் நம்ம சேர்த்து போட்டு வச்சுக்குவோம். ஏன் நம்ம அதை மாத்திரம் தனியாக விடுவானே, 480 மாத்திரம் தனியாக விடுவானே. அதுக்கு இடையில 477, 464 இது ரெண்டுத்துக்கும் ஒரு ஹடில். அதனால் நம்ம 477, 467, 480 அப்படின்னு போட்டுக்குவோம். மூணு வேல்யூவாக போட்டுருவோம். 467, 74, 480, 67, 467, 74, 74, 480 இதையும் போட்டுருவோம். ஏன் இதை குறைய வச்சுக்குவானே. இந்த மாதிரி நான் ஃபஸ்ட்டு போட்டுக்கிறேன். இவன் அப் ட்ரெண்டில் டேர்ன் ஆகட்டும், அதுக்கப்புறமா நம்ம மேலே இருக்கக்கூடிய ஃபிகரை நம்ம போட்டுக்கலாம். ஸோ 253லேருந்து 255, 270லேருந்து 273 ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது நம்மளுடைய புரிதல். ஆனால் இது உடனே வரணும், இந்த வருஷமே வரணும்னு சொல்லலை, வருங்காலத்துக்கு வரும். இவன் அடுத்தடுத்த குவார்ட்ரு இபிஎஸ்சி இதே மாதிரியே பாசிட்டிவாக கொண்டு போனான்னா சரு சருன்னு ட்ரைவ் எடுத்து மேலே போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ப்ரொவைடட் என்பிஏ குறையணும், என்ஐஎம் வந்து இன்க்ரீஸ் ஆகணும். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம் தான். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வளமுடன் வாழ்க.